தஞ்சை பெரிய கோயில் சிலைக்கு சக்தி இல்லை என்பது போல் சத்குரு ஜக்கி வாசுதேவ் பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவையில் ஈஷா யோகா மையம் சார்பில் விழா நடைபெற்றது. இதில் கேள்வி பதில் நேரத்தின் போது தமிழகத்தை சேர்ந்த பக்தர் ஒருவர் தங்கள் பகுதியில் உள்ள கோவிலில் உள்ள பூசாரி ஏற்கனவே இருந்த விக்கிரகத்தை எடுத்துவிட்டு இன்னொரு விக்கிரகத்தை வைத்து பூஜை செய்தார், இது தவறில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த சத்குரு ஜக்கி வாசுதேவ், ஒரு இடத்தில் உள்ள விக்கிரகம் சிதைந்து போனால் அதை அகற்றி விடுவதே நல்லது எனவும், ஆற்றிலோ வேறு நீர்நிலைகளிலோ போட்டுவிட வேண்டும் எனவும் தெரிவித்தார். அதை விடுத்து தூக்கி எறிந்த அல்லது உடைந்த விக்கிரகத்தை வைத்து பூஜை செய்யக்கூடாது என கூறினார். இன்றும் பல பகுதிகளில் உள்ள பிரபல கோயில்களுக்கு மக்கள் செல்வதில்லை என குறிப்பிட்ட ஜக்கி வாசுதேவ், குறிப்பாக அரசியல்வாதிகள், முக்கியஸ்தர்கள் சில கோயில்களுக்கு சென்றால் பின் விளைவுகள் அல்லது திருப்தி இல்லாமை ஏற்படும். ஆகவே அவ்வாறான கோயில்களில் சிலைகள் சக்தியை இழந்ததாகவே பொருள் என கூறினார். தமிழ்நாட்டில் சோழ பேரரசர் ராஜராஜன் கட்டிய தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலுக்கு அரசியல்வாதிகள் செல்வதில்லை என கூறப்படுவது உண்டு. எனவே பெருவுடையார் கோயில் சிலை சக்தியை இழந்ததாக சத்குரு சொல்கிறாரா என மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்து சலசலப்பை ஏற்படுத்தியது.